அந்த மாதிரி அவர் வந்து ஜாலியாக ஒரு கேஸ் ஒன்று போட்டார் அவர்.
ஜாலியாக கேஸ், ஜாலியாக கேஸ் போடுற அளவுக்கு கண்டிப்பாக ஜாலியான ஆள் தான், ஜாலியான கேஸ் தான் போடுவார்.
ஆமாம்,
ஓகே,
இவ்வளோத்துக்கு ஒரு சட்ட அமைச்சராக இருந்தவர் வேற, அவர் கேஸ் போட்டார்.
என்ன கேஸ் போட்டார்?
அம்மா உப்பு கேள்விப்பட்டிருக்கீங்க, வாங்கியிருப்பீங்க.
ஆமாம், அம்மா உப்பு. ம், அம்மா உப்பு, அம்மா உணவகம், அம்மா லேப்டாப்பு, அம்மா குடி தண்ணீர், அம்மா அது, அம்மா ஃபுல்லாக அம்மா தான்.
ம் ம் அம்மா தண்ணி.
ம்
அதுக்கு முன்னாடி இறந்த தலைவர்களுடைய பெயர்கள் தான் அந்த திட்டங்களுக்கு வைப்பாங்க.
ம் ராஜாஜி குலக்கல்வி திட்டம் வந்து போவாங்களா?
இல்லை இல்லை, இப்போ கலைஞர் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா பெயரில் பேருந்து நிலையம், அண்ணா பெயரில் வந்து இது முனையம், காமராஜர் உள்நாட்டு முனையம், அண்ணா பல்கலைக்கழகம், எல்லா ஸ்டேட்லேயும் எல்லா முதலமைச்சர் பேர்லேயும் ஏதோ ஒரு திட்டங்கள் வந்து இப்படி இருக்குது.
ஆ, ஆமாம் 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 ஆமாம். அண்ணா பன்னாட்டு முனையம், ம், அண்ணா பல்கலைக்கழகம்.
அதனால இதெல்லாம் தடுக்க முடியாது. இது வந்து ஆமாம், இது சட்டப்புறமானது கிடையாது.
உங்கள் அரசியல் விளையாட்டை இங்கே விளையாட வேண்டாம், தூக்கி கொண்டு ஓடுங்கள் என்று புறந்தலையிலே வைத்து கொண்டு அனுப்பிவிட்டார்களா?
ஆமாம், அனுப்பிட்டார்கள்.
ஓஹோஹோ,
நீ இதையும் மீறி மறுபடியும் எதையாவது கிறுக்குத்தனம் பண்ணீங்கன்னா அப்புறம் இன்னும் அதிகமான அபராதம் விதிக்கப்படும், ஃபைனுன்னு போட்டு.
10 லட்ச ரூபா ஃபைனு. வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
என்ன ஆள் ஒரு மார்க்கமா இருக்கிறீங்களே, என்ன வெள்ளையா கோவா சட்டையெல்லாம் போட்டிருக்கீங்க, எங்க கோவால சுத்தி இருந்தீங்களாமே, தகவல் வந்துச்சு. ஓ, ஆள் வேற பல பலன்னு இருக்கீங்க, ஒரு மாதிரி சைடிங்காக இருக்கீங்க.
ஆமாம், கோவா பக்கம் போனோம்.
சரி, கோவாவுக்கு போனால் ஜாலியாக தான் இருக்கணும்.
ஆமாம், ஆனால் அந்த ஜாலியை வந்து தொடர முடியாமல் திடீர்னு டெல்லியிலேருந்து ஒரு அழைப்பு.
ஆ ஆ, ஓஹோ, ஆ, ஏன் அப்படியே காஷ்மீர் போயிட்டு ஹாங்காங் போயிட்டு அப்படியே ஜப்பான் போயிட்டு வந்து சொல்லுங்களேன்.
அப்புறம் அப்படியே டெல்லிக்கு போயிட்டு ஒரு முக்கியமான காசை
நான் எடப்பாடியா நான் இல்லை ஜோம்பியா நான் கேட்கறதெல்லாம் அப்படியே காதை வச்சு கேட்டுக்கிட்டு இருக்குது.
டெல்லியில் முக்கியமான ஒரு செய்தியோடு வந்திருக்கிறேன்.
என்ன செய்தி?
அதை பற்றி பேசலாம்.
என்ன செய்தி?
அதுக்கு முன்னாடி திருக்குறள் சொல்லணும்ல, அப்புறம் நம்ம ஆட்கள் வந்து எங்கேயா திருக்குறள்னு கேட்பாங்க.
ஆ சொல்லுங்க. ஆ சொல்லுங்க.
திருக்குறள் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க.
நம்ம ஆளுங்க மறந்துருப்பாங்க, 3 நாள் வீடியோ போடல. யாகாவராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு.
சூப்பர், அப்போ சொல்லுங்க என்னன்னு.
அதான் யாராக இருந்தாலும் வாயை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும், இல்லைன்னா வேற மாதிரி ஆகிப்போடும், வீட்டுல வேற மாதிரி ஆகிப்போடும் அப்படிங்கிறது தான் அந்த குரல் அர்த்தம்.
ம் அப்புறம் வந்து கண்டிப்பாங்க, அபராதம் விதிப்பாங்க, இப்படி பல சிக்கல் வந்து இருக்கு.
ஆமாம்.
அதனால வாயை அடக்கிட்டு அமைதியா இருக்கணும், பார்த்து பேசணும்.
ம், உலகத்திலே பயங்கரமான ஆயுதம் எது?
ம்
நயவஞ்சகன் நாக்கு தான் அது. அப்படி நாக்கு தான் எல்லாத்துக்கும் காரணம்.
நயவஞ்சகரின் நாக்கும் காரணம், கோமாளிகளுடைய நாக்கும் காரணமா இருக்கும்.
ம், ஆமாம் ஆமாம்.
என்ன பேசுறதுன்னு தெரியாம, எதை பேசணும், எதை கொண்டு போகணும், எதை வந்து மேல்முறையீட்டுக்கு போறோம்னு தெரியாம எதையாவது பண்ணி மாட்டிக்கிறது.
என்னங்க என்னென்ன பேசுறீங்க?
அதான் சொன்னல, டெல்லி பக்கம் ஒரு அழைப்பு, அவசர அழைப்புன்னு.
என்ன செய்தி?
ஒன்றும் இல்லை, நம்ம அண்ணன் இருக்கார்ல, cv Shanmugam.
யாரு? CV சண்முகமா?
ஆ
cv shanmugam வந்து உங்க அண்ணனா உங்களுக்கு?
ஆமாம், பின்ன இல்லையா?
சரி, உங்களுக்கு அண்ணன் ரைட்டு தான். ஆ கரெக்டு தான்.
எங்கள் அண்ணங்க, எங்கள் அண்ணன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை.
எல்லாருக்கும் பிடிக்கும் அவரை.
ஆ
ஆ 6 மணிக்கு மேலே எல்லாரையும் பிடிக்கும் அவரு. 6 மணி 6 மணிக்கு மேலே எல்லாருக்குமே பிடிக்கும் அவரை.
ஜாலியான மனுஷங்க, ஜாலியான மனுஷன். அவர் சீரியஸாக தான் இருப்பார்.
அந்த மாதிரி. ஆமாம் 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 ஆமாம்.
ஆனால் அவரை பார்க்குற எல்லாரும் ஜாலியாக இருப்பாங்க. அந்த மாதிரி அவர் வந்து ஜாலியாக ஒரு கேஸ் ஒன்று போட்டார் அவர்.
ஜாலியாக கேஸ், ஜாலியாக கேஸ் போடுற அளவுக்கு கண்டிப்பாக ஜாலியான ஆள் தான்.
ஆமாம்,
ஜாலியான கேஸ் தான் போடுவார். ஓகே,
இவ்வளோத்துக்கு ஒரு சட்ட அமைச்சராக இருந்தவர் வேற அவர் கேஸ் போட்டார்.
என்ன கேஸ் போட்டார்?
அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிடுறேன் நான்.
ம்
அதிமுக ஆட்சியில் கடந்த 10 ஆண்டுகளில் என்னென்னலாம் திட்டங்கள்லாம் வந்து அவங்க என்னென்னலாம் பேர் வச்சுருக்காங்க அப்படின்னு ஒரு பார்த்தோம்னா, அம்மா உப்பு கேள்விப்பட்டிருக்கீங்க, வாங்கியிருப்பீங்க.
ம் ம் ஆமாம், அம்மா உப்பு. ம் அம்மா உப்பு, அம்மா உணவகம், அம்மா லேப்டாப்பு, அம்மா குடி தண்ணீர், அம்மா அது, அம்மா ஃபுல்லாக அம்மா தான்.
ம் ம் அம்மா தண்ணி <laughs> 10 ரூபா.
ம் அது 5 ரூபா. ம் 10 ரூபா.
அம்மா தண்ணி, அம்மா உணவகம், அம்மா பேக்கு, அம்மா ஸ்கூட்டி, அம்மா மினி பஸ்ஸு, அம்மா மெட்ரோ ஸ்டேஷனு.
ம் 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 ம்
மெட்ரோ கொண்டு வந்தது கலைஞர். கலைஞர் மெட்ரோ கொண்டு வரும்போது இந்த அம்மா என்ன தெரியுமா சொல்லிச்சு, மெட்ரோ எல்லாம் வேலைக்கு ஆகாத ஒரு வீணா போன திட்டம், நான் ஆட்சிக்கு வந்தேன்னா என்ன திட்டம் கொண்டு வருவேன், மெட்ரோ நிறுத்திட்டு புல்லட் இல்லை மோனோ ரயில் கொண்டு வரேன்னாங்க.
மெட்ரோ எடுத்துருவாங்களா? புல்லட் ரயிலு. ம் மோனோவா? ம் ம்
மோனோனா என்னன்னு அந்த அம்மாவுக்கும் தெரில, நமக்கும் தெரில, யாருக்கும் தெரில. கடைசி வரைக்கும் கொண்டு வரல.
ம்
கடைசியாக அந்த அம்மாவே வந்து 2012 முடிய வேண்டிய மெட்ரோ பணியை வந்து இழுத்து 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 2015-16 வரைக்கும் கொண்டு வந்து வழி இல்லாமல் அந்த அம்மா கொடி அசைச்சு துவங்கி வச்சுது. அதுக்கு அம்மா மெட்ரோன்னு ஒரு பேர் வேற வச்சு எல்லாம் பண்ணாங்க. ஜெயலலிதா யூனிவர்சிட்டின்னு ஒன்று கொண்டு வந்து அது அதிமுக ஆட்சியில் நிறைவேற்றாம திமுக ஆட்சி வந்த பிறகு திமுக ஆட்சியில் அதே பேரை தொடரட்டும்னு ஸ்டாலின் வந்து அதுக்கு வந்து பெரிய மனசோட வந்து அது உத்தரவு போட்டார். கொடுங்க இருக்கட்டும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி. அது ஆமாம், கலைஞர் கொண்டு வந்த அந்த தலைமைச் செயலகத்தை வந்து மருத்துவமனையாக மாற்றினாங்க.
ஏன் பெரிய மனசு?
இந்த மதுரவாயில் பறக்கும் சாலை திட்டத்தை வந்து கிடப்பில் போட்டாங்க. உலகத்தை கல்யாண மண்டபமாக வாடகை கூப்பிட்டாங்க. இப்படி ஏகப்பட்ட இது பண்ணாங்க. கலைஞர் எது கொண்டு வந்தாலும் அதை நாங்கள் உழவர் சந்தையை வந்து பராமரிக்காமல் விட்டுட்டாங்க. திருவள்ளூர் சிலையவே 10 வருஷமாக பராமரிக்கல. அது இன்னும் கொஞ்ச நாள் இன்னொரு 5 வருஷம் விட்டுருந்தா அதெல்லாம் இடிஞ்சு விழுகிற அளவுக்கு வந்து மோசமான ஒரு பராமரிப்பு இல்லாமல் போயிருச்சு. இப்போதான் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து அதை பராமரிச்சார். இப்படி திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட எந்த திட்டத்தையும் இவங்க வந்து தொடர அனுமதிக்காத ஒரு ஆட்சி. ஆனால் ஸ்டாலின் வந்து இவர் ஆட்சியில் தான் வந்து அந்த பல்கலைக்கழகமே முடியுது, திட்டமே முடியுது. அப்போது இவர் இருக்கட்டு விடுங்க பரவாயில்ல, ஜெயலலிதா பேர்லேயும் இருந்துட்டு போகுது விடுங்க அப்படின்னு சொல்லி அவர் பெருந்தன்மையோடு வந்து அனுமதிச்சார்.
ஓகே.
அந்த மாதிரி அம்மா பூங்கா, அம்மா தாலிக்கு தங்கம், அப்புறம் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல, இது வந்து கலைஞர் கொண்டு வந்தது.
ஆமாம். ம்
கலைஞர் கொண்டு வந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு எந்த பேருமே வைக்கல. அதுக்கு இப்போ கோயம்பேடு பேருந்து நிலையம்னு அப்படியே விட்டாங்க அதை.
இதை
சென்னை புறநகர் பேருந்து நிலையம்.
இப்போ எடப்பாடி வந்து கோயம்பேடு பேருந்து நிலையத்தை வந்து எம்ஜிஆர் புறநகர் பேருந்து நிலையம்னு வந்து பேர் வச்சார்.
ம்.
சரி, அது கூட பரவாயில்ல, ஏதோ பேருந்து நிலையத்துக்கு வச்சாங்க அப்படின்னு விட்டுறலாம். சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குல்ல, வெள்ளைக்காரன் காலத்தில் கட்டினது.
ஆமா.
இந்தியாவில் உள்ள முக்கியமான கொல்கத்தா, மும்பை, டெல்லி இப்படி இருக்கக்கூடிய முக்கியமான ரயில்வே ஸ்டேஷன் எல்லாமே வெள்ளைக்காரன் காலத்தில் கட்டினது. அந்த வெள்ளைக்காரன் காலத்தில் கட்டின சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வச்சாங்க பாரு ஒரு 1.5 கிலோமீட்டருக்கு ஒரு பேரு.
புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் சென்ட்ரல் ரயில்வே நிலையம்.
புரட்சி தலைவர் பொன்மலை செம்மல், அது ஏதோ ஒரு 1.5 கிலோமீட்டருக்கு ஒரு பேரு.
ம்.
அதை எவனும் பெருசா பேரு பெருசா தான் இருக்கணும் அப்படின்னு உடனே பேரை பெருசா வச்சு விட்டாங்க.
ட்ரெயின் பெருசு தானே உங்களுக்கு? வண்டி பெருசுன்னா பேரு பெருசா தானே இருக்கணும். ஆ.
அதை எவனும் மதிக்கல. அது சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் தான் எல்லாம் சொல்லிட்டு இருக்கான். கோயம்பேட்டுக்கு பேர் வச்சாங்க, அதையும் எவனும் மதிக்கல, அதையும் கோயம்பேடுன்னு தான் சொல்லிட்டு இருக்கான். அது மாதிரி இவங்க ஆட்சியில கொண்டு வந்த மொத்த திட்டத்துக்கு வந்து அம்மா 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 அம்மான்னு பேர் வச்சு இதெல்லாத்தோட உச்சபட்சமா ஒன்று பண்ணாங்க அவங்க.
அம்மா அம்மா எங்க அம்மா. என்னது?
இந்த ஏரியை வந்து நைட்டில் 12 மணிக்கு திறந்து விட்டு செம்பரப்பாக்கம்.
செம்பரம்பாக்கம். யாரா இருந்தாலும் செம்பரம்பாக்கம் வெள்ளத்துல மூழ்கிதான் வரணும்.
ஏங்க, நான்லாம் அதில் படாத பாடுபட்டேங்க.
எல்லாருமே தான்.
நான் இப்போ வந்து சாலி கிராமத்தில் குடியிருந்தேன். நைட்டு 12 மணிக்கு, அப்படியா, நான் நைட்டு ஒரு 12 மணிக்கு, 12 1 மணி இருக்கும், எந்திரிச்சு இப்போ போகும்போது மாடியில் 3வது மாடியில் நான் எந்திரிச்சு வெளியே வந்து பால்கனிலேருந்து இப்படி எட்டி பார்த்தா கரண்டெல்லாம் போயிரு,
நான் சாலி டவுன்ல இருந்தேன். ம். ஆ. ஓகே ஓகே. ம். என்ன கடல் இங்க வந்துருக்குது?
கரண்ட் போயிருச்சு.
ஆ.
கரண்ட் ரொம்ப நேரமாக இல்லாதனால, கரண்ட் இல்லாதனால தூக்கம் போயிருச்சு, ஏசியெல்லாம் ஆஃப் ஆயிருச்சுன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு வெளியே வந்து எட்டி பார்க்குறேன் பால்கனிலேருந்து.
என்ன சலசலன்னு சவுண்டு வருது? ஆ.
கீழே வந்து ஆறு ஓடுற மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு. எனக்கு தூக்க கலக்கத்தில் எனக்கு என்ன நமக்கு தான் அப்படி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு, மழையும் பெய்யல, சின்ன சின்ன தூறல் தான் போட்டுட்டு இருக்கு. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் எந்திரிச்சு வந்தான். அவனை கூப்பிட்டு, இங்க வாடா, இங்கே ஏதோ ஆறு போகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது, என்ன எட்டி பாருன்னா அவன் பார்த்துட்டு
இந்த பாலாறு தேலாறு ஓடுது போல அந்த மாதிரி உண்மையிலே ஓட ஆரம்பிச்சிருச்சா?
அந்த மாதிரி அவன் அண்ணா ஆமாடா ஆறு தானே ஓடுது. அந்த மாதிரி நைட்டோட நைட்டா அந்த செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விட்டு
ஒரு உலக ஒரு புகழ்பெற்ற ஒரு
அதுல நூத்துக்கணக்கான பேர் வந்து இறந்து அந்த மாதிரி ஒரு சிக்கல் வந்துச்சு இல்ல. இதுல செய்தி இது இல்ல, இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து தன்னார்வலர்களும் மற்ற மற்ற கட்சிக்காரர்களும் மற்றவர்களும் வந்து பொருட்களை கொண்டு வந்து சாப்பாடு இல்லை, ஏன்னா கடைகள் இல்லை, எதுவுமே இல்லை, சாப்பாடு இல்லை, 10-15 நாளைக்கு
விநியோகம் பண்ணாங்க. அது மட்டும் வெள்ளத்தை திறந்து விட்டது மட்டும் இல்ல, யாருக்கும் உதவியும் செய்யல.
எதுவும் உதவி செய்யல.
ஆமா,
அப்போ தன்னார்வலராக அவங்கவுங்க கொண்டு வந்து கொடுக்கலான்னு வரும்போது நீங்களாம் கொடுக்கக்கூடாது, எல்லாத்தையும் எங்ககிட்ட கொடுங்க அப்படின்னு
அரசு தான் கொடுக்கணும், எல்லாமே அரசு வழியா தான் போகணும்.
வாங்கி அதுல ஸ்டிக்கர் ஒட்டினானுங்க பாருங்க இவங்க.
ம். ம்.
எல்லாருக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும், எத்தனை பேர் அதுல பாதிக்கப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க.
ஒட்டினது அதிமுக ஆட்கள் தானே.
இதுல என்ன காமெடி தெரியுமா? உணவு செஞ்சு பேக் பண்ணி கொண்டு வந்து விநியோகிக்கிறதுக்கு வந்தா அதை ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கு டைம் ஆகி உணவெல்லாம் கெட்டு போச்சு.
ம்.
மதிய உணவு கொடுக்கணும், அவங்க காலையிலே செஞ்சு கொண்டு வராங்க. இப்போ நீங்கள் ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கு டைம் ஆகி அதை நைட்டு வரைக்கும் போய் எல்லாம் கெட்டு போய் தூக்கி கீழே கொட்டினாங்க.
அவன் தாங்க அதிமுககாரன். அதிமுககாரன் அப்படிதாங்க இருப்பா. நீ அவங்ககிட்ட போய் நீ அதெல்லாம் எதிர்பார்க்க கூடாதுங்க.
அப்போ ஏண்டா சாப்பாடை நேரத்துக்கு கொண்டு போய் கொடுக்கறத விட்டுட்டு உட்காந்து ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு இருந்தீங்க நீங்க. அதிமுக அம்மா படம் போட்டு ஸ்டிக்கரை ஒட்டி அது கெட்டு போய் தூக்கி கொட்டி அதெல்லாம் யூடியூப்ல இருக்கு, போய் பாருங்க. இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருந்த, ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருந்த இவங்க தான் இப்போ வந்து cv shanmugam தலைமையில் ஒரு கேஸ் வந்து போடுறாங்க.
ஏன் சொல்றீங்க? என்ன கேஸு?
உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு திட்டத்தை வந்து ஸ்டாலின் பேர் வரக்கூடாது, எப்படி நீங்க வந்து அரசு பணத்துல வரக்கூடிய ஒரு இதுக்கு நீ வந்து முதல்ல நீ எப்படி ஸ்டாலின் பேர் வைக்கலாம்?
ம். முதலமைச்சர் பேர்ல எப்படி?
இது ஒரு காலம் ஏத்துக்க முடியாது. நாங்க எப்படி ஆட்சி செஞ்சோம் தெரியுமில்ல, இப்படியெல்லாம் நாங்க ஏதாவது ஒண்ணு பண்ணோமா அப்படின்னு இவர் போய் வீரப்பா போய் ஒரு கேஸை போட, அந்த கேஸ் வந்து இங்க இவருக்கு சாதகமா தீர்ப்பு வர
ம். உயர்நீதிமன்றத்தில், சென்னை உயர்நீதிமன்றத்தில்.
தவிர அதிமுக வெற்றி, அது 26 முதல் வெற்றி, அடுத்து பாடுறா 26
அவ்வளோதான். அதெல்லாம் இல்லை, அன்னைக்கு சாயந்தரம் 6 மணிக்கு எப்படி இருந்திருப்பாருன்னு யோசிச்சு பார்க்குறேன் நான்.
ஃபுல் ட்ரீட் அம்மா. அந்த வெற்றி வந்த உடனே ஃபுல் ட்ரீட் அம்மா
கண்டிப்பா. இல்லாட்டி ட்ரீட்டு கிடையாதா? இல்லாட்டி ட்ரீட்டு இருந்தா டபுள் ட்ரீட்டு, அவ்வளோதான்.
இருக்கும், இருந்தாலும் ட்ரீட்டு இல்லைனாலும் ட்ரீட்டு ஃபுல்லா கொண்டாடி அங்கிருந்து
இருந்தா 10 மணி வரைக்கும், ஜெயிச்சதுனால 10 மணிக்கு மழை உண்டு, அவ்வளோதான்.
மேல இருந்தெல்லாம் கூப்பிட்டு cv shanmugam பாராட்டி தள்ளிட்டாங்களா தலைமையிலிருந்து.
ம். அப்படியா?
ஆமா, என்ன இவ்வளவு பெரிய விஷயத்த போய்
ம். ஏன்னா நம்ம கிட்ட இப்படி இப்படி அறிவான போயனா, நம்ம கேஸ் போட்டு நம்ம எதுலையுமே ஜெயிக்க மாட்டோமே, நம்ம கிட்ட இப்படி அறிவான பையன் எப்படி கிடைச்சான் அப்படின்னா.
இவ்வளவு நாளா cv shanmugam அருமையை நம்ம தெரிஞ்சுக்காம விட்டுட்டுமே, ச்சே என்னடா இது அப்படின்னு தலைமையெல்லாம் வந்து கூப்பிட்டு பாராட்டி எல்லாம் பண்ணி அந்த பத்ரி சேஷாத்ரி வந்து சவால் விட்டு ட்விட்டர்லாம் போட்டு, ஹே பார்த்தல்ல
ஆஹா, நீ நீ என்னது வில்சன் வந்து இப்போ வந்து உங்க இறங்க சொல்லுங்க.
இப்போ நீ மேல்முறையீட்டுக்கு போக முடியுமா, பார்க்க முடியுமா அப்படின்னு சும்மா கூட விட்டுருப்பாங்க அவங்க. சரி பேரை கூட மாத்திட்டு போலாம் எதுக்குடா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்க வந்து கொஞ்சம் பெருந்தன்மை உள்ளவங்க தான்.
ம்.
ஆனா இந்த ஆளெல்லாம் சும்மா இல்லாம ஆளாளுக்கு வந்து சவால் விட்டு என்னடா அப்படின்னு சவால்
பெருசா வில்சன் வின்சன்ங்கிறீங்களே, உங்க காட்டுங்க, உங்க வீகத்தை காட்டுங்க அப்படின்னு தூண்டி விட்டாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டோடனே இவங்க மேல்முறையீட்டுக்கு போனா, இப்ப நான் டெல்லி எதுக்கு போனேன்னு சொன்னீங்க, கோவாவிலேருந்து ஸ்ட்ரைட்டா அங்கே ஃப்ளைட்டு பிடிச்சி டெல்லிக்கு போய் அந்த கேஸ் என்னன்னு பார்த்தா, ஆமா போயாச்சு.
திமுக போயிடுச்சா? எதுக்கு போனீங்க? ம். எங்க ஸ்டேட்டா நீதிமன்றத்துக்கே போயிட்டீங்களா? சரி சரி சரி.
அங்கே போனா அவங்க சொல்லிட்டாங்க, தம்பி 10 லட்ச ரூபா எடுத்துட்டு கட்டு, 10 லட்ச ரூபா கட்டுறியா ஜெயிலுக்கு போறியா?
ம். எதுக்கு? யாரா
cv shanmugam
அவர் அமைச்சர்னு தெரியுமா உங்களுக்கு?
ஏங்க அவர் யாருன்னே தெரியாதுங்க உங்களுக்கு.
நீதிமன்றம் தெரியுமா? அவர் அதிமுக காரன்னு தெரியுமா? 6 மணிக்கு மேல வேற மாதிரி இருப்பாருன்னு தெரியுமா ஜட்ஜுக்கு?
தெரியும் தெரியும்,
10 மணிக்கு மேல வேற மாதிரி ஆயிடும் தெரியுமா ஜட்ஜுக்கு?
6 மணிக்குள்ள கொண்டு வந்து கட்டிருன்னு சொல்லிட்டாரு.
ஓ, இதெல்லாம் தெரிஞ்சுதான் சொல்லியிருக்காரு அவரு. ஓஹோ.
அவர் அமைச்சர்னு தெரியாது, அவர் அதிமுக காரன்னு தெரியும்.
6 மணிக்கு மேல, 6 மணிக்கு மேல வேற ஆளுன்னு தெரியுமா?
6 மணி அவர் 6 மணி ஆளுன்னு தெரியும் அவருக்கு.
சரி.
6 மணிக்கெல்லாம் கொண்டு வந்து 10 லட்ச ரூபாய் கட்டிடணும் அப்படின்னு எல்லாம் கடுமையான உத்தரவெல்லாம் போட்டு அவர் என்ன இது நம்ம ஒன்று எதிர்பார்த்து வந்தா இந்த பத்ரி இவன்லாம் பேச்செல்லாம்.
என்ன சொன்னாங்க? தீர்ப்பு என்ன சொன்னாங்க?
தீர்ப்பு வந்து இந்த மாதிரி இந்த இதில் 6 மணிக்கு மேலே பேசுகிற அரசியல்லாம் இங்கே கொண்டு வந்து விட்டு எங்கே டைம் வேஸ்ட் பண்ணுறீங்களா?
ஓஹோ.
அதெல்லாம் உங்கள் ஊர்லேயே வச்சுக்கணும், இங்கெல்லாம் வரக்கூடாது.
ஆ. இதெல்லாம் எடப்பாடி வீடு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
உங்க எஸ்டிடி எங்களுக்கு தெரியாதா?
ம்.
நீங்க உப்புல இருந்து தண்ணியில இருந்து எல்லாத்துக்கும் உங்க அம்மா பேர் வச்சீங்களே அப்பெல்லாம் அப்படின்னு அவங்க மனசுல வச்சுக்கிட்டு அதெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
அரசனுடைய கொள்கை முடிவுல நாங்க தலையிட முடியாது, இதெல்லாம் தப்பு கிடையாது.
எடுத்துட்டு ஓடு போ.
எல்லா ஸ்டேட்லயும் எல்லா முதலமைச்சர் பேர்லயும் ஏதோ ஒரு திட்டங்கள் வந்து இப்படி இருக்குது, அதனால இதெல்லாம் தடுக்க முடியாது. இது வந்து ஆமா, இது சட்டப்புறமானது கிடையாது.
உங்கள் அரசியல் விளையாட்டை இங்க விளையாட வேண்டாம், தூக்கி கொண்டு ஓடுங்கள் என்று புறந்தலையிலே வைத்து கொண்டு அனுப்பிவிட்டார்களா?
ஆமா, அனுப்பிட்டார்கள்.
ஓஹோஹோ.
நீ இதையும் மீறி மறுபடியும் எதையாவது கிறுக்குத்தனம் பண்ணீங்கன்னா அப்புறம் இன்னும் அதிகமான அபராதம் விதிக்கப்படும், ஃபைனுன்னு போட்டு அதை கொண்டு வந்து கட்டியே ஆகணும்.
10 லட்ச ரூபா ஃபைனு நினைச்சிருப்பாரு. 10 லட்ச ரூபா இருந்தா 6 மாசம் 6 மணிக்கு மேல
அண்ணனுக்கு அண்ணனுக்கு 10 லட்சம் ஒரு மேட்டர் கிடையாதுங்க.
ஏன்
அண்ணனை பத்தி என்னங்க நீங்க 10 அவரு எனக்கு என்ன தெரியுமா?
யாரா இருந்தாலும் காசு காசு தாங்க.
இல்ல இல்லைங்க,
ஏங்க அதாவதுங்க அதுல ஒரு லாபம் வந்தா ஒரு அதுல ஒரு லாபம் வந்துச்சுன்னா எந்த காசும் போறதை பத்தி பிரச்சனை இல்லை.
இல்ல இல்ல ம் ம் அனாமத்தா போது, அனாமத்தா போது.
அநியாயத்துக்கு 10 லட்ச ரூபா அளவா தான் 10 லட்ச ரூபா ஃபைனு கட்டினா எவ்வளவு இருந்தாலும் கடுப்பு மசாலா தாங்க ஆகும்.
இதுல நீங்க கவனிச்சீங்க என்ன தெரியுமா?
ஏங்க
இது முதல் வெற்றி வந்த உடனே மேல இருந்தெல்லாம் கூப்பிட்டு பாராட்டினாங்கல்ல, அடுத்து இந்த தீர்ப்பு வந்த உடனே என்ன நடந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
என்னது? ஆ.
இப்ப என்னன்னா, எங்க அண்ணனை பத்தி எனக்கு தெரியும்.
ம்.
10 லட்சம் 20 லட்சம் 1 கோடி எல்லாம் அவருக்கு ஒரு மேட்டர் கிடையாது.
ம்.
அதெல்லாம் சப்ப மேட்டர், அதெல்லாம் கட்டிடுவாரு. ஆனா இது அவமானப்பட்டு கட்டுறது தான் அவருக்கு வந்து அவமானப்பட்டு கட்டுறது இருக்குல்ல.
எது? இது முதல் தடவையா இருந்தா அவமானப்படுவாங்க. நீங்க என்ன நீங்க இல்லாதவங்க, நான் பேசுறதுதான் கரெக்டு. வந்து அது வந்து எது வந்தாலும் சரி, 10 பணங்கிறது பணங்கிறது தான். 10 லட்சம் போனது அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கடுப்பாக தான் இருக்கும். அவமானம்லாம் கிடையாது மற்றபடி.
இப்போ
ஏங்க ஜெயலலிதாவே ஜெயிலுக்கு அனுப்புறீங்க அவங்க. ஜெயலலிதா ஒரு 100-200 கோடி இருந்தா ஜெயலலிதா மீட்டுருக்கலாமா கூடாதா? நீங்க நல்லா வக்கீல வச்சு மீட்டுக்கலாமா கூடாதா? இவங்க பண்ண ஒரே தப்பு அதிமுக வழக்கறிஞர் அனுப்புறதுதான். இவங்க என்ன பண்ணிருந்து தெரியுமா? அதிமுக கேஸ் போடும்போது ஒரு கொஞ்சம் கூட காசு கொடுத்து வில்சனை வாதாட வச்சிருக்கணும். வச்சிருந்தாங்கன்னா கொஞ்சம் அவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்ல ஜெயலலிதா கேஸ் வரும்போதாவது வில்சனை கூப்பிட்டு வாதாட வச்சிருக்கணும். இந்த அறிவு எதுவுமே கிடையாது அவங்களுக்கு.
இல்ல, குறைந்தபட்சம் திமுக வழக்கறிஞர் இந்த வழக்குல ஆஜராக மாதிரியா பாத்துக்கணும், நீங்க செஞ்சிருக்கணும்.
அதையா செஞ்சிருக்கணும். அவங்க அவமானப்படுறதெல்லாம் அவங்க வந்து அஞ்ச மாட்டாங்க. ஏன்னா 10 தோல்வி பழனிசாமி என்று பேர் எடுத்த டீம்ல இருக்கிறாங்க அவங்க.
11
அதான் 11 தேதி பழனிசாமி. அதனால அந்த மாதிரி பேசுறவங்களாம் வச்சுக்காதீங்க.
அடுத்து 12க்கா வெயிட்டிங், 12க்கா வெயிட்டிங்.
அவமானப்பட்டெல்லாம் அவங்க வந்து கண்டிப்பா வாய்ப்பே கிடையாது, கிடையாது அது.
அப்படி ஒண்ணு தெரியாது அவங்களுக்கு, தெரியாது. ஆனா இது முதலமைச்சராக கலைஞர் இருந்தார்ல, அப்போ ஒரு இந்தியாவிலேயே முன்னோடி திட்டமா ஒரு திட்டம் கொண்டு வந்தார்.
ம். என்னது?
முதலமைச்சர் காப்பீடு திட்டம்னு ஒன்று கொண்டு வந்தார்.
ஆமா
ஆக்சுவலா அந்த முதலமைச்சர் காப்பீடு திட்டத்தை மக்கள் என்ன சொல்லி அழைச்சாங்கன்னா கலைஞர் காப்பீடு திட்டம்னு சொல்லி அழைச்சாங்க.
ஆமா ஆமாங்க.
உங்களுக்கு தெரியுது, உங்களுக்கு அட்டை பார்த்தீங்கன்னா அட்டை இருக்குல்ல, நானும் தான்.
அதனால பயன்படுறவன் நான். அதனால பயன்படுறவங்க நான்.
இல்லாத யாருமே இல்லாதன்னு சொல்ல யாருமே இருக்க மாட்டாங்க, இருக்கலாம்.
நான் உச்சபட்ச பயன்படுறவன். ம்.
அதுல முதலமைச்சர் காப்பீடு திட்டம்னு இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஆனா நமக்கு யாரும் நமக்கு யாருக்குமே முதலமைச்சர் காப்பீடு திட்டம்னு சொல்ல மாட்டோம்.
சொல்லும் போது கலைஞர் காப்பீடு சொல்லுவாங்க. ஆமாம் ஆமாம்.
கலைஞர் காப்பீடு திட்டம், கலைஞர் காப்பீடு திட்டம் சொல்லுவோம். ஏன்னா அதனோட பலனை வந்து நமக்கு கொடுத்தது கலைஞருங்கிறதுனால, அதனுடைய விசுவாசம் உள்ளுக்குள்ள உள்ளத்துல இருந்து வெளியே வந்ததுனால அது கலைஞர் காப்பீடு திட்டம் இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம்.
இல்லை காக்கான்னு வேற இருந்தது, அது கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு எனக்கு.
அது ஒண்ணா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதலமைச்சர் வந்த உடனே மகளிர் விடியல் பேருந்து பயணம்னு சொல்லிட்டு ஒரு பெண்களுக்கு வந்து இலவச பேருந்துன்னு ஒன்று கொண்டு வந்தார்.
ஆமாம் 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 ஆமாம்.
அதை யாராவது மகளிர் விடியல் பேருந்து எப்போ வரும் அப்படி கேட்குறாங்களா?
ஆ ஆமாங்க, கரெக்டு.
ஸ்டாலின் பஸ் எப்போ வருங்க?
வேலையிடுங்க, கரெக்டாக சொன்னீங்க. ரெண்டு இதுவுமே அப்படிதாங்க பண்ணுறாங்க இல்லைங்க. நல்ல பாயிண்ட்டுங்க.
நீங்க அவரு ஸ்டாலின் பஸ்ன்னு அவரு சொல்லல, அவரு சொல்லல, திமுக காரங்க யாருமே சொல்லல, ஸ்டாலின் பஸ் ஸ்டாலின் பஸ்ன்னு யாரும் சொல்லல.
ஆமாம் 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 ஆமாங்க ஆமாங்க. சூப்பருங்க, கரெக்டுங்க.
ஆனா மக்கள் வந்து அவங்களா, நான் பஸ் ஸ்டாண்ட்ல எப்பயாவது நின்றுட்டு இருந்தோம்னா ஒரு ஆயாவே வந்துச்சுன்னா, எப்பா இந்த ஸ்டாலின் பஸ் வந்துச்சான்னு பாருப்பா அப்படின்னு கேட்கும்.
அவங்களே ஓன் பண்ணிக்கிறாங்க அதை. ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ. Okay okay.
அப்போ எப்படி முதலமைச்சர் காப்பீடு திட்டம் வந்து கலைஞர் காப்பீடு திட்டமா மாறிச்சோ, அப்படி வந்து மகளிர் விடியல் பேருந்து பயண திட்டம் வந்து ஸ்டாலின் பேருந்து பயண திட்டமா வந்து மாறிச்சு.
ம். Correct correct. Very good very good.
இதுக்கு
இந்த பாயிண்ட்டை உச்ச நீதிமன்றத்துல வைக்கலாங்க. என்னங்க நீ இவ்வளவு பெரிய பாயிண்ட் சொல்லிவிட்டீங்க நீங்க. ஏங்க இது கூட தெரியாம இந்த cv shanmugam இருந்திருக்காங்க பாருங்க. என்ன போங்க. ஆ ம்
இந்த மாதிரி திமுக கொண்டு வந்த திட்டங்கள் எல்லாமே இதுல நீங்க வரலாற்று எடுத்து பார்த்தீங்கன்னா, வரலாற்றுக்கு போயிட்டேன்னு நினைக்காதீங்க.
ஆ தெரியாது தெரியாதுங்க, அதெல்லாம் தெரியாதுங்க.
இல்ல இல்ல கேளுங்க, இல்ல கேளுங்க, வரலாற்று எடுத்து பார்த்தீங்கன்னா கலைஞர் இருந்த வரைக்கும், எம்ஜிஆர் இருந்த வரைக்குமே, அதுக்கு முன்னாடி இறந்த தலைவர்களுடைய பெயர்கள் தான் அந்த திட்டங்களுக்கு வைப்பாங்க.
டைம் ஆயிடுச்சு, நம்ம கிளம்பலாம். சொல்லுங்க. ஆ ம். ராஜாஜி குலக்கல்வி திட்டம் வந்து போவாங்களா?
இல்ல இல்ல, இப்போ கலைஞர் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா பேர்ல பேருந்து நிலையம், அண்ணா பேர்ல வந்து இது முனையம், காமராஜர் உள்நாட்டு முனையம், அண்ணா பல்கலைக்கழகம், காமராஜர் முனையம், உள்நாட்டு முனையம், இந்த மாதிரி வந்து இறந்த தலைவர்களுடைய பெயர்கள்ல திட்டங்களை கொண்டு வருவாங்க.
ஆ ஆமாம் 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 ஆமாம். அண்ணா பன்னாட்டு முனையம், ஆ அண்ணா பல்கலைக்கழகம், ஆ ஆமாம் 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 ஆமாம். பல்லவன் போக்குவரத்து கழகம்.
இந்த மாதிரி வந்து பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம்
அம்பேத்கர் மாவட்டம், அம்பேத்கர் பேர்ல சட்டக்கல்லூரி, அம்பேத்கர் பேர்ல மாவட்டம், பெரியார் பேர்ல மாவட்டம், பாரதியார் பல்கலைக்கழகம், இந்த மாதிரி வந்து இறந்த தலைவர்கள் சிறப்பிக்கிற மாதிரி அவங்களுடைய தொண்டு, அவங்களுடைய உழைப்புக்கு மரியாதை கொடுக்குற மாதிரி, மக்களுக்கு அதை நினைவுபடுத்துற மாதிரி ஒரு பேர்களை வைக்கிறது தான் நம்மளுடைய நீண்ட கால வழக்கம்.
ஆமாம். சட்டக்கல்லூரி, சட்டக்கல்லூரி. ஆமாம் ஆமாம் ஆமாம். பாரதியார் பல்கலைக்கழகம், பாரதிதாசன் பல்கலைக்கழகம். ஆமாம், ஒரு மரியாதை. ம். ஆமாங்க.
இந்த வழக்கத்தை வந்து டோட்டலாக குழி தோண்டி புதைச்சது வந்து அதிமுக ஆட்சியில் ஜெயலலிதா தான். ஃபர்ஸ்ட் ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கும்போது தன் பேர்லயே தனக்கு ஒரு திட்டத்தை வந்து அறிவிச்சவங்க ஜெயலலிதா.
ம். இல்லைங்க,
அம்மா உணவகம், அம்மா தண்ணி, அம்மா இதெல்லாம் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போதே வந்தது.
அதெல்லாம் யூஸ் பண்ணிருக்காங்க.
ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போதே வந்தது.
ஆமாம் ஆமாங்க.
அப்போ இறந்த தலைவர்களுக்கு பெயர்கள்ல வந்து ஒரு திட்டத்தை கொண்டு வர்றதுங்கிறது ஒரு வழக்கம், மரபு, அது வந்து ஒரு மரியாதை, சரியானதும் கூட. ஆனா தன் உயிரோடு இருக்கும்போது தன் பெயர்லயே தானே திட்டம் கொண்டு வர்றதுங்கிற மரபை கொண்டு வந்ததே வந்து ஜெயலலிதாவும் அதிமுகவும் தான்.
ஓகே, வேலிட் பாயிண்ட்.
ஓகேவா?
இதையும் நீ உச்சநீதிமன்றத்தை சொல்லிருக்கலாமே, சொன்னீங்களா இல்லையா?
இல்ல, நான் போறதுக்குள்ளே வழக்கு முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சு போச்சா?
10 லட்சம் அபராதம் வச்சு அனுப்பி விட்டாங்க.
இதை சொல்லியிருந்தீங்கன்னு வச்சுங்க 50 லட்ச ரூபா போட்டிருப்பாங்க அவங்களுக்கு. ஏடா முட்டா போயிடலாம், இவ்வளோ பாயிண்ட் எடுத்து வந்து ஆப்போசிட்டா வச்சுக்கிட்டு கேஸ் போட வந்திருக்கிற அப்படின்னு.
அப்போ இவ்வளவும் பண்ணிவிட்டு நீ போய் ஒரு அவருக்கு வந்து முதலமைச்சர் கொண்டு வந்த திட்டங்களை பாருங்களேன்.
ஆ ஆ
நான் முதல்வன், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன்,
ம் ஆமாம் ஆமாம். மகளிர் விடியல் பயணம்.
தமிழ் புதல்வன், இப்படி எதுலேயுமே திமுக சார்பு இல்லாத சாயம் இல்லாத ஒரு திட்டங்களை தான் அவர் கொண்டு வந்திருப்பார்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஒரே ஒரு திட்டம், இந்த கிராமப்புற மாணவர்களுக்கு 48 திட்டங்களோ ஏதோ ஒன்று, நகர்ப்புறத்தில் 13 திட்டமோ ஏதோ ஒன்று வந்து உங்கள் இல்லம் தேடி இப்போ எங்கள் ரூமுக்கெல்லாம் அந்த நோட்டீஸ் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. உங்களுக்கு இந்த குறைகள் எது இருந்தாலும் கொண்டு வந்து கொடுங்க. இப்படி ஒரு இது வந்து முதலமைச்சர் நேரடியாக மக்கள் குறைகளை கேட்கக்கூடிய ஒரு திட்டமாக இருக்குதுங்கிறதுக்காக அவர் வந்து இதை கொண்டு வந்திருக்காரு. அதில் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு வந்து கொண்டு வந்திருக்காரு. சோத்துக்கு ஸ்டிக்கர் ஓட்டின கும்பல் நீங்க போய் வந்து உங்களும் சோத்துக்கு ஸ்டிக்கர் ஓட்டின கும்பல் நீங்க போய் உங்களுடன் ஸ்டாலினுக்கு வந்து வழக்கு போட்டா கேட்க மாட்டாங்களா?
இங்கே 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 வந்து பேசுங்க. இப்படிலாம் பண்ணலாமா? வந்தா வந்தா கேட்க மாட்டாங்களா? ஆ
எல்லாம் மறந்துடுவாங்கன்னு உங்களுக்கு நினைப்பா? நீங்க 6 மணிக்கு மேல வந்து போயிட்டு அடுத்த நாள் மறந்துடுவீங்க, அதுக்காக மக்கள் மறந்துடுவாங்களா அப்படின்னு மக்கள் பார்த்து கேட்பாங்க.
மறந்துடுவீங்கிறதுக்காக. ம்
அதனால இந்த மாதிரி கோமாளித்தனத்தெல்லாம் விட்டுட்டு உருப்படியா வந்து திமுக எதிர்த்து 2026 எப்படி களங்காண்றதுங்கிறத ஆகிற வழியை பாருங்க.
எப்படி தோக்குறதுன்னு வெளியே பாருங்க.
அதை விட்டு ஸ்டாலின் கொண்டு வந்த பல திட்டங்களை மோடி காப்பி அடிச்சு வடநாட்டில் பல ஊர்களில் பல மாநிலங்களில் வந்து செயல்படுத்திட்டு இருக்காரு.
ம்.
அதனால அவங்களுக்கே தெரியுது, எதிரிகளுக்கே தெரியுது இதெல்லாம் நல்ல திட்டம். இப்படி பண்றதுனால மக்கள்கிட்ட எதிர்ப்பு தான் அவங்களுக்கு வரும். அதனால இதெல்லாம் விட்டுட்டு ஆகிற வேண்டிய உருப்படியான அரசியல் செய்ய வேண்டிய வேலையை பாருங்க. மக்களுக்கு வந்து நல்ல திட்டங்கள் யார் வந்தாலும் கொண்டு போய் சேர்க்கட்டும். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுவது நன்றி, வணக்கம்.